வணக்கம். நல்லான் பிள்ளை பெற்றால் கர்நாடக இசை வழி தெருக்கூத்து நாடக மன்றம் சார்பில் கோடை விடுமுறையில் பள்ளி மாணவ மாணவிகள் கற்றுக்கொண்ட இரணியன் சம்ஹாரம் மற்றும் சரதேவி பூஜை தெருக்கூத்து அரங்கேற்றம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் கிராமத்தில் கர்நாடக இசைவழி தெருக்கூத்து நாடக மன்றம் சார்பில் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான தெருக்கூத்து கலை தொடர்ந்து அவ்வூரில் கர்நாடக இசை வழியில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இளைய தலைமுறைக்கு தெருக்கூத்து கலையை பற்றிய விழிப்புணர்வு எடுத்து சொல்லும் வகையில் கோடை விடுமுறையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கர்நாடக இசை வழி தெருக்கூத்து கற்பித்து தொடர்ந்து பயிற்சி நடைபெற்றது. பயிற்சி முடிந்து மாணவ மாணவிகள் இரணிய சம்ஹாரம் மற்றும் சரதேவி பூஜை தெருக்கூத்து அரங்கேற்ற நிகழ்ச்சி நேற்று இரவு நல்லான் பிள்ளை பெற்றால் பேருந்து நிறுத்தம் அருகே வெகு விமர்சையாக நடைபெற்றது. தெருக்கூத்து நாடக மன்றத்தின் தலைவர் முனைவர் ரவி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தெருக்கூத்து அரங்கேற்ற நிகழ்ச்சியில் சரதேவி பூஜை என்ற தெருக்கூத்தில் தருமர், பீமன், கிருஷ்ணன், அர்ஜுனன், சராசந்தன், திரௌபதி மற்றும் இரணியன் சம்ஹாரம் தெருக்கூத்தில் இரணியன், லீலாவதி, பிரகலாதன், சண்டமார்க்கர், நரசிம்மர் உள்ளிட்ட கதாபாத்திரத்துக்கு பள்ளி மாணவ மாணவிகள் வேடம் தரித்து சிறப்பாக வசனம் பேசி பாடல்கள் பாடி கர்நாடக இசை வழியில் தெருக்கூத்து ஆடினார்கள். நிகழ்ச்சிக்கு செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமார் அவர்கள், செஞ்சி பேரூராட்சி தலைவர் முகத்தியார் அலி மஸ்தான் அவர்கள், அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நலசங்க மாநில தலைவர் கானை சத்யராஜ் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், தெருக்கூத்து மூத்த கலைஞர்கள், தெருக்கூத்து ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளி மாணவ மாணவிகளின் தெருக்கூத்து அரங்கேற்ற நிகழ்ச்சியை காண சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள், தெருக்கூத்து ஆர்வலர்கள் ஆர்வத்துடன் தெருக்கூத்தை காண திரளாக வந்து தெருக்கூத்தை கண்டு ரசித்தனர்.
கல்வி கற்க குலகுருவாகிய சண்டாமார்க்கரிடம் அனுப்பினார்.
தன்னுடைய குலகுருவாகிய சண்டாமார்க்கரிடம் குருகுலம் அனுப்பினார்.
இரணிய வீர சூரனானே,
வீரசூரனானே.
என்ன தீரத்தில் மகுடம் என்ன?
நிமிர்பா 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 நிமிர்றா, நிமிர்ந்து பாடுறா.
Super super super. நவமணி செவியில் குண்டலம் துண்ண.
என் சிரசில் மகுடம் என்ன? நவமணி செவியில் குண்டலம் துண்ண.
அந்த முரசு குறித்தரைகள் சொல்லரி கோஷம்.
முரசு குறித்தரைகள் சொல்லரி கோஷம்.
அந்த முரசு குறித்தரைகள் சொல்லரி கோஷம்.
பூரித்தரைகள் சல்லரி கோஷம்.
தேனுலோ மலரில் வாழ் அயன் பூ சக்கர சைக்குமரி குடைபிடிக்கிறது. முடியடி சுரங்கள் நாதலும் துயரம் கொண்டு உயிர் தொடங்கினார்.
மல்லர்கள் முன்னே.
வந்தான் பிரகலாதன் இந்திராதிபதி வேந்தன்.
வந்தான் இந்திராதிபதி.
என்ன இங்கு வந்து உளறிக் கொண்டிருக்கிறாய்? அடே!
அடேய்! நீதானா?
நீதானா?
நீதானா அந்தாரி? நீ இருந்து நிற்பவன் நீ
நீதானா நீதான் சொல்லடா, எங்கும் நிறைந்து நிற்பவன் நீயும் அல்லடா.
நீதானா உயிர்க்கெல்லாம் ஆதாரம்? நீதானா?
மாலை போடு.
மேல மேல போட்டு, மேல போட்டு. கோவிந்தா.
கோவிந்தா! கோவிந்தா!